இப்போ பார்த்தோன்னா காவேரி அம்மா என்ன சொன்னாங்கன்னா, நம்ம கங்கா வந்து கன்சீவாக இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படி என்ன சொன்னால் செம்மையாக ஹாப்பியில் காவேரி சொன்னாங்க, நீ தான் எல்லா வேலையும் பார்க்கணும் அப்படின்னு கோவமா எரிஞ்சு விழுகுறாங்க. உடனே நம்ம என்ன செய்கிறாங்கன்னா, காவேரி வயிற்றுல கையை வச்சுட்டு, பாப்பா நீ ஏன் வயிற்றுக்குள்ளே இருக்கடா, உன்னைய நான் நல்லா பார்த்துக்குறேன், நான் தங்க மாதிரி பார்த்துக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களாம் இது பண்ணுறாங்க. அதுக்கடுத்து குமரன் வந்து நம்ம காவேரி வந்து இந்த மாதிரி சாப்பிடணும், இந்த மாதிரி வாக்கிங் போகணும், இந்த மாதிரி இந்த வேலையெல்லாம் செய்யக்கூடாதுன்னு சொல்கிறதெல்லாம் நம்ம கரெக்டாக செய்யணும் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கடுத்து காவேரிக்கு ஞாபகம் வருது, ஐயோ நம்ம டேப்லெட் எதுவும் வாங்கலையே, நம்ம டாக்டரை போய் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர்கிட்ட போகிறாங்க. அங்கே பார்த்தோம்னா இந்த மாதிரி கங்கா கன்சீவாக இருக்க விஷயத்த கேட்குறாங்க. இன்னும் சரியாக தெரியல கன்ஃபார்மா அப்படின்றாங்க. ஐயோ வீட்டில் எல்லாருமே ஹாப்பியாக இருக்காங்களே, கன்சீவாக இல்லைன்னு நினச்சா வீட்டில் இருக்கவங்க எல்லாரும் வருத்தப்படுவாங்க, இந்த விஷயத்த நம்ம சொல்லக்கூடாது அப்படின்றாங்க. இங்கே பார்த்தோன்னா காவேரியோட அம்மா என்ன செய்றாங்கன்னா, பயங்கரமாக காவேரியை தண்ணி தூக்கு, அதை தூக்கு, இதை தூக்குன்றாங்க. காவேரி வேறு ஸ்டெப்ஸில் ஏறப்ப தண்ணி குடத்தோட கீழே வேற போகிறாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு குமரன் ஐயோ அப்படின்ட்டு அவங்க பதறாங்க. உடனே நம்ம காவேரி, இல்லை மாமா நீங்கள் எதுவும் சொல்ல வேண்டாம் அப்படின்றாங்க. என்ன காவேரி நினச்சிட்ட, நீ பத்திரமா இருக்க வேண்டாமா அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கடுத்து குமரன் வேற பயம், நிவின் குமரன் எல்லாம் தாங்குறத பார்த்துட்டு இங்கே நிவின் பேசுகிற பார்த்துட்டு நம்ம யமுனாவுக்கு செம்ம டென்ஷன் ஆகுது. இவங்க என்ன ரெண்டு பேரும் சேர்ந்துக்குவாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு பயப்படுறாங்க. சீக்கிரத்தில் காவேரியும் விஜயும் சேர்த்து வைக்கணும் அப்படின்னு யமுனா நினைக்கிறாங்க.